சீராக்கின் ஞானம் 14ஆம் அதிகாரம். கை வேலைப்பாடுகளெல்லாம் மட்கி மறையும், அவற்றை செய்தோரும் அவற்றோடு மறைந்தொழிவர். ஞானத்தில் நாட்டம் செலுத்துவோர் பேறு பெற்றோர். அறிவு கூர்மை கொண்டு வாதிடுவோரும் பேறு பெற்றோர். ஞானத்தின் வழிகள் பற்றி தம் உள்ளத்தில் எண்ணி பார்ப்போரும் அதன் இரகசியங்களை சீர்தூக்கி பார்ப்போரும் பேறு பெற்றோர். வேடர் போன்று அதை தேடி சென்று அதன் வழிகளில் பதுங்கியிருப்போரும் பேறு பெற்றோர். அதன் பலகணி வழியே உற்று நோக்குவோரும் அதன் கதவு அருகே நின்று கேட்போரும் பேறு பெற்றோர். அதன் வீட்டின் அருகே தங்குவோரும் அதன் சுவரில் தம் கூடாரத்தின் முளையை இறுக்குவோரும் பேறு பெற்றோர். அதன் அருகிலேயே தம் கூடாரத்தை அமைப்போரும் அதன் இனிமை நிறைந்த இடத்தில் தம் இல்லத்தை கட்டுவோரும் பேறு பெற்றோர். அதன் நிழலில் தம் பிள்ளைகளை கிடத்துவோரும் அதன் கிளைகளுக்கு அடியில் தங்குவோரும் பேறு பெற்றோர். வெப்பத்தினின்று ஞானத்திடம் தஞ்சம் புகுவோரும் அதன் மாட்சியின் நடுவே குடியிருப்போரும் பேறு பெற்றோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.